ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு, வயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபது. உபதிஷ்டஸ்வ புருஷம் பகவந்தம் ஜனார்தனம் சர்வபூத குஹாவாசம் வாசுதேவம் ஜகத்குரும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ப ஸ்ரீமத் பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது போல பரமாத்மா அதாவது வாசுதேவர் அனைவரது இதயத்திலும் வீற்றிருக்கிறார். பகவான் இதை பின்வருமாறு பகவத்கீதை பத்தாம் அத்தியாயம் பத்தாவது ஸ்லோகத்தில் கூறுகிறார். தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. அதாவது எப்போதும் என்னிடம் அன்பு கொண்டு என்னை வழிபடுபவர்களுக்கு என்னிடம் வந்தடையக்கூடிய அறிவை நானே கொடுக்கிறேன் என்று பகவான் கூறுகிறார். ஈஸ்வரக சர்வபூதானாம் ஹிருத்தேஷ அர்ஜுன திஷ்டதி. அர்ஜுனா, பரமபுருஷர் அனைவரது இதயத்திலும் வீற்றிருக்கிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினெட்டாம் அத்தியாயம் அறுபத்தி ஒன்றாவது ஸ்லோகத்தில் பகவான் கூறுகிறார். போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் ஞாத்மா மாம் சாந்தி மிருச்யதி. எல்லா யாகங்களுக்கும் தவங்களுக்கும் இறுதி நோக்கமாகவும் எல்லா கிரகங்களுக்கும் தேவதைகளுக்கும் பரம ஈஸ்வரனாகவும் எல்லா ஜீவன்களுக்கும் உற்ற நண்பனாகவும் என்னை அறிந்து முனிவர்கள் ஜட துன்பங்களிலிருந்து விடுபட்டு அமைதி பெறுகின்றனர். ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஐந்தாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது பதத்தில் பகவான் இதை கூறுகிறார். எப்போதெல்லாம் ஒருவர் சஞ்சலம் அடைகிறாரோ அப்போது வாசுதேவரான பகவான் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் அவரை புகலிடம் கொள்ளச் செய்ய வேண்டும். பகவான் கிருஷ்ணர் ஒரு பக்தனுக்கு அறிவை கொடுத்து அவனை எல்லா துன்பங்களிலிருந்தும் மீட்டு இறுதியில் பரமபதத்தை சென்றடைய உதவுகிறார். வாசுதேவன் அல்லது கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் புகலிடம் தேடுமாறு கஷ்யப முனிவர் தமது மனைவிக்கு அறிவுரை கூறினார். இதனால் அவளது பிரச்சனைகள் அனைத்தும் மிக சுலபமாக தீர்க்கப்பட்டுவிடும். இவ்வாறாக கஷ்யப முனிவர் மிகச் சிறந்ததோர் ஆன்மீக குருவாக இருந்தார். பகவானுக்கு சமமான மிக உயர்ந்ததொரு புருஷராக அவர் தம்மை காட்டிக்கொள்ளும் அளவிற்கு மூடராக இருக்கவில்லை.
உண்மையில் அவர் ஒரு உண்மையான ஆன்மீக குருவாவார். ஏனெனில் அவர் வாசுதேவனின் திருவடிகளில் புகலிடம் தேடுமாறு தமது மனைவிக்கு அறிவுரை கூறினார். யாரொருவர் தனக்கு கீழ்ப்பட்டவரை அல்லது தனது சீடனை பகவான் வாசுதேவரின் வழிபாட்டில் பயிற்றுவிக்கிறாரோ அவரே அவரே உண்மையில் நிஜமான ஒரு ஆன்மீக குரு ஆவார். இது சம்பந்தமாக ஜகத்குரும் என்ற சொல் மிகவும் முக்கியமானதாகும். கஷ்யப முனி வாசுதேவரை ஆதரித்து பேசியதால் உண்மையாகவே அவர் ஒரு ஜகத்குரு ஆவார். என்றாலும் தம்மை அவர் ஜகத்குரு என்று பொய்யாக கூறிக்கொள்ளவில்லை. இங்கு தெளிவாக கூறப்பட்டுள்ள உள்ளது போல வாசுதேவம் ஜகத்குரும், வாசுதேவனே ஜகத்குரு ஆவார். வாசுதேவரின் உபதேசங்களாகிய ஸ்ரீமத் பகவத்கீதையை யார் போதிக்கிறாரோ அவர் வாசுதேவனுக்கு சமமாக கருதப்படுகிறார். ஆனால் இந்த உபதேசத்தை உள்ளது உள்ளபடி போதிக்கா போதிக்காதவன் தன்னை ஜகத்குரு என்று அறிவிக்கும்போது அவன் பொதுமக்களை ஏமாற்றுபவன் ஆகிறான். பகவான் கிருஷ்ணரே ஜகத்குரு ஆவார். பகவான் கிருஷ்ணரின் சார்பாக அவருடைய உபதேசத்தை உள்ளவாறு போதிப்பவரை ஜகத்குருவாக ஏற்றுக்கொள்ளலாம். தனது சொந்த கோட்பாடுகளை உற்பத்தி செய்பவனை ஜகத்குருவாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனெனில் தன்னை ஜகத்குரு என்று பொய்யாக அவன் கூறிக்கொள்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை நிறைவடைந்தது.